மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு அக்டோபர் மாதத்துடைய முதல் வார பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எதை சாப்பிட்டா என் பித்தம் தெளியுன்ற அளவுக்கு நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்தது போய் எந்த பக்கம் பத்து ரூபாய் இருக்குதுன்னு தேடுற காலத்தில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க அப்படின்ட்டு மகர ராசியில் பிறந்தவங்க நூறு சதவீதம் நினைக்கிற இடத்துல தான் இருக்காங்க. ஏன்னா யாரோ பொழைக்கிறதுக்கு நாம் கஷ்டப்படுற மாதிரி அது இந்த ஒரு வருட காலமாக மகர ராசியில் பிறந்தவங்க உங்களால் மற்றவங்க பொழைப்பாங்களே தவிர மற்றவங்களால் நீங்கள் பொழைச்ச மாதிரி தெரியல. ஒரு நேரத்தில் இருக்கிற நிம்மதியும் சந்தோஷம் மறு நேரத்தில் இருக்காது. என்னடா வாழ்க்கை, என்னடா பொழப்பு அப்படின்ற இடத்துல தான் நிறைய மகர ராசி நண்பர்கள் இருப்பாங்க. உங்களுக்கான அற்புதமான நாட்கள் இந்த ஏழு நாட்கள், அக்டோபர் மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் பதின பதினோராம் தேதி வரை. அப்படி என்ன சார் எங்களுக்கு நல்லது நடந்துட போகுது அப்படின்னா, இந்த லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய், மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு லாபஸ்தானாதிபதி செவ்வாய் தொழில் ஸ்தானத்தில் இருப்பது. தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவை தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் பார்ப்பது அருமையான நேரம். இதனால் மகர ராசியில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்களை சரியாகிறதுக்கான ஒரு பாதையை இந்த பிரபஞ்சம் அக்டோபர் அஞ்சாம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினோராம் தேதிக்குள்ளார தரப்போகுது. படிச்சிருக்கேன், படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் இல்லை, பார்க்குற வேலைக்கும் செய்கிற பக்க பார்க்குற வேலைக்கும் நான் படித்ததுக்கு சம்மதம் இல்லை, ஏதோ வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு வேலைன்ற மாதிரி நான் போய்கிட்டு இருக்கிறேனுங்கன்னா இந்த ஒரு வாரத்தில் நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு சாதகமான ஒரு பலனை தரப்போகுது. முயற்சி மட்டும் இருந்தால் போதாதில்லை. ஒரு மைதானத்தில் பத்து பிள்ளைங்க ஓட்ட பந்தயத்தில் ஓடுறாங்கன்னா பத்து பிள்ளைங்களும் முன்னுக்கு வரணுன்ற ஆசையில் தான் ஓடுவாங்க. அதில் ஒத்த பிள்ளை தான் முன்னுக்கு வருது. அப்போ முயற்சியோட நேர காலங்களும் சாதகமாக இருக்கணும் இல்லையா? அப்படி இருந்தால் தானே ஒருத்தரை எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அந்த இடத்துல இந்த பிரபஞ்சம் கொண்டு போய் சேர்க்கும். சும்மாவா சொன்னாங்க நம்ம முன்னோர்கள், நேர காலங்கள் சாதகமாக இருந்ததுன்னா அரச ஆண்டியாக இருந்தாலும் அரசனாக்கிடும். அதே நேர காலங்கள் பாதகமாக இருந்ததுன்னா அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக்கிடுன்னு சும்மாவா சொன்னாங்க நம்ம முன்னோர்கள். அக்டோபர் மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி வரை வரக்கூடிய கிரக அமைப்புகள் நமக்கு சாதகமாக இருக்கும். இந்த நேரத்தில் நூறு சதவீதம் நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். இந்த குரு பகவான் தனகாரகன், அவர் லாபஸ்தானாதிபதியை பார்க்கிறாரு. தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய லாபஸ்தானாதிபதியை பார்க்கிறாரு, தனஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. தனஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் ராகு. ராகு போல கொடுக்கிறவரும் கிடையாது, கேது போல கெடுப்போரும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. கேது எட்டில் இருக்கிறது அதிர்ஷ்டம், ரெண்டில் இருக்கிற ராகுவை குரு பகவானுடைய பார்வை. சரி, லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் நம்ம ராசியை பார்க்கிறார்.
செவ்வாவுக்கு மூணு பார்வை உண்டு. இந்த குரு பகவானுக்கும் சனி பகவானுக்கும் இருக்கிற மாதிரி செவ்வாவுக்கு மூணு பார்வை உண்டு. மூணாம் பார்வை, நாலாவது பார்வை, ஏழாவது பார்வை, எட்டாவது பார்வை செவ்வாவுக்கு. அப்போது செவ்வாய் லாபஸ்தானாதிபதி, சுபஸ்தானாதிபதி மகர ராசியில் பிறந்தவருக்கு. மகர ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு செவ்வாய் கெட்டவனாகவே இருந்தாலும் மகர ராசிக்கு சரியா பத்தாவது பாவகம் தொழில் ஸ்தானத்தில் இருந்து தனகாரகனுடைய பார்வை வாங்கி உங்கள் ராசியை பார்ப்பது சிறப்பு. உங்கள் முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய அந்த முட்டுக்கட்டை, அந்த தடைகள் எல்லாம் நீங்க போகுது. வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் சரியாக போகுது, சுமூகமாக இருக்கும். முக்கியமாக மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு அந்த எண்ணம், சிந்தனை, புத்தி இந்த நேரத்தில் ரொம்ப தெளிவாக்கும். கொஞ்சம் யோசனை பண்ணாமல் ஒரு வேலை செஞ்சிட்டேன், அவசரப்பட்டு இந்த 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 பேச்சை விட்டுட்டேன், இந்த வார்த்தையை விட்டுட்டேன், இந்த மாதிரி மனசுக்குள்ளே ஆயிரம் ஆதங்கங்கள் சில பேருக்கு இருக்கும். அந்த முடிவை அன்றைக்கி நான் எடுக்காமல் இருந்திருக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த இந்த ஒரு வாரத்தில் ஒரு ப்ராட் மைண்டாக இருக்கிற மாதிரி உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகளில் பலவிதமான மாற்றங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. பயன்படுத்திக்கோங்க. வேலையில் இடமாற்றங்கள் ஆகணும்னாலும் சரி, இல்லை சுய தொழில் உருவாக்கணும்னாலும் சரி, புதுமையாக ஒரு வேலைகள் செய்யணும்னா இந்த நேர காலங்கள் பொற்காலம். அதுவும் தொழில் சார்ந்த விஷயங்களில் மி மிகப்பெரிய மாற்றங்களை தரக்கூடிய அருமையான ஒரு நாட்களாக இருக்கும் இந்த நவம்பர் சாரி அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி வரை மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு. அதுபோக ஆயுள் கால தசாபுத்தி பலன் கொண்ட சாதக நோட்டு எழுதி கொடுக்குறேனுங்க. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த நாட்களை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தினீங்கன்னா நிச்சயமாக பிரகாசமான ஒரு வாழ்க்கை அனுபவிப்பீங்கன்றதில் மாற்று கருத்து இல்லை. மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.